Samosa Sundal Kuzhambu செய்யலாம், பார்க்கலாம் வாங்க. மைதா மாவு போட்டுக்கோங்க ரெண்டு கப்பு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஒரு கரண்டி நெய் விட்டுட்டு நல்லா அந்த மாவோட உதுத்து பண்ணிக்கோங்க. பிடிச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். தண்ணி ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெயோ நெய்யோ மேலே தடவி வச்சுருங்க. டென் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க, ரெஸ்ட் கொடுத்துருங்க. உருளைக்கிழங்கு மசாலா பண்ணலாம் வாங்க. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. சோம்பு, சீரகம், தனியா ஒரு இடி இடிச்சிட்டு அதில் போடுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல் நல்லா வரும். பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து அதில் போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே உப்பு கொஞ்சம் போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க. போட்டுட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கும் போது உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை போடணுமோ போட்டு கொத்தமல்லி கொஞ்சம் இருந்தால் போடுங்க, நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு சவுண்டு விட்டுருங்க. மாவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கையில் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நீல வாக்கில் நல்லா, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ஒவ்வொன்றுத்தையாக பண்ணி ஃபுல்லாக தட்டில் எடுத்து வைக்கணும். நீங்கள் மாவு எல்லா மாவையும் அதே மாதிரி ஃபுல்லாக பண்ணி வச்சுக்கணும். நம்ம பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இவ்வளோ மாவுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இதை எடுத்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம். இப்போ அடுத்தது இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. அதை கரண்டியில் வச்சு நல்லா அப்படியே மேஷ் பண்ணிங்கன்னா தண்ணி இருக்குன்னு பயப்பட வேணாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடல மாவு மாவு போட்டு கொஞ்சம் நல்லா கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு கலர் பண்ணால் திக்காயிடும். அது கொஞ்சம் ஆறினோன்னே திக்காயிடும். இப்போது நைட்டு ஊற வச்சிடணும் சுண்டலை, பச்சை பட்டாணியை, வெள்ளை பட்டாணி பச்சை பட்டாணி எது வேணாலும் நைட்டு ஊற வச்சுட்டு எயிட் ஹவர்ஸ் ஊற வைக்கணும். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். எண்ணெய் விட்டுக்கோங்க. ரொம்ப கம்மியாக இஞ்சி பூண்டு போடுங்க, ரொம்ப போடாதீங்க. கொஞ்சமாக போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு மூடி வச்சுடுங்க குக்கரை. ஹையில் ரெண்டு சவுண்டு, சிம்மில் ஒரு நாலு சவுண்டு.
அப்புறம் அந்த மைதா மாவு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணால் நல்லா அது வளையும், அப்படியே கோன் மாதிரி அழகாக. அதை எடுத்து உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சாரி மடிக்கிற மாதிரி அப்படி கையில் ரெண்டு விரலையும் வச்சு அமுக்குனிங்கன்னா சமோசா ரெடி ஆகிடும். அதே மாதிரி ஃபுல்லாக ஒவ்வொன்றுத்தையும் எடுத்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் வைக்கணும். பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் பண்ணி வச்சிட்ட பிறகு எண்ணெயை வச்சு பொரிக்கணும். கோன் மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு கீழே இருக்க ஓட்டையை க்ளோஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா மாவு எடுத்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டு சாரி மடிக்கிற மாதிரி மேலே ஒரு சைடு சாரி மடிக்கிற மாதிரி மடிச்சிங்கன்னா கரெக்டாக நின்றுடும். இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணணும். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நாலு சமோசாவை போட்டு விடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா சவுக்கணும். உள்ளே வெந்த உடனே எடுத்துடுங்க. குக்கரை திறந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுண்டல் வெந்திருக்கான்னு பாருங்கள். நல்லா வெந்துடும். வெந்ததை நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. நல்லா கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் தண்ணி எடுத்து ஊற்றணும். ஃபஸ்ட்டு நல்லா அந்த சுண்டலை மேஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றிட்டு ஒரு கொதி வரணும். கொதி வந்தவுடனே கொத்தமல்லியை போடுங்க.
நீ போயிடலாம். எடுத்துன்னு வந்து டெக்கரேஷன் தான்.
இப்போது ஒரு கப்பு வச்சுக்கோங்க. வச்சுட்டு சமோசாவை நல்லா புட்டு போட்டுருங்க. இந்த சுண்டல் குழம்ப அதில் விடுங்க. நல்லா ரெண்டு கரண்டி ஊற்றுங்க. அது மேலே நல்லா ஆனியன் கட் பண்ணதை அது மேலே தூவிங்க. கொத்தமல்லியை போடுங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கு எவ்வளோ கப்பு வேணுமோ அவ்வளோ கப்பில் நீங்கள் நிரப்பிக்கோங்க. சமோசா சுண்டல் குழம்ப இது வீட்லேயே செய்கிற டிஷ். இது எல்லா பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.